Dear students, good morning. இன்றைக்கி நம்ம ஸ்பாட் the errors பார்க்க போகிறோம். ஏற்கனவே ஸ்பாட் the எரர்ஸில் ஃபஸ்ட் சாப்டர் பார்த்துருக்கோம். இப்போ செகண்ட் சாப்டர் பார்க்க போகிறோம். போர்டு தெரியுதா க்ளீனா? Am I hiding? Board மறைக்கிறேனா? சரி, போன சாப்டரில் லாஸ்ட் சென்டென்ஸ் பார்க்கலாம். Once a family, page numbers பார்த்துக்கோங்க. Page number one forty three, one forty four, one forty five. சிலருக்கு அனுப்பிச்ச புக்ஸில் பேஜ் நம்பர் மாறி இருக்கும். அதுக்காக சார் மேலே கோச்சிக்காதீங்க. சிலபஸ் மாறுறதுனால இல்லை இந்த எக்ஸாமுக்கு சார் இது ஸ்பாட் எரர் கேட்குறாங்க, அந்த எக்ஸாமுக்கு இதை கேட்குறாங்கன்றதுனால சில சமயங்கள் புக்கு மாற்றி போட்டு போட வேண்டியிருக்கு. ஹவவர் கண்டென்ட்ஸில் சாப்டர்ஸ் இருக்கும். இந்த சாப்டர்ஸ் அவங்க என்னன்னு சொல்லலாம். சில கிராமர் புக்கில் CONCORD போட்டிருப்பாங்க, சில கிராமர் புக்கில் ஸ்பாட் எரர்ஸ் கொடுத்துருப்பாங்க, சில கிராமர் புக்கில் சப்ஜெக்ட் வெர்ப் அக்ரிமெண்ட் கொடுத்துருப்பாங்க. எல்லாமே ஒன்று தான். கவனிங்க. டவுட் இருந்தால் ஃபோன் பண்ணி கேளுங்க. சாரை காண்டாக்ட் பண்ணுறதுன்னா நம்மள்ட்ட ஃபீஸ் கட்டி படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் கொரியரில் புக் அனுப்பிச்சிருக்கோம். ஆன்சர்ஸ்லாம் எழுதிட்டு நைட்டு எயிட் டு டென், எட்டு மணி ராத்திரி பத்து மணிக்குள்ளே சென்டென்ஸ் படித்து காட்டுங்க. எல்லாம் ஆஃபீஸ் போகிறவங்களாம் இருக்காங்க. ஆஃபீஸ்லேயே வந்துட்டு வீட்டுக்கு வந்துட்டு கொஞ்சம் ரெஃப்ரெஷ் பண்ணிட்டு படிக்கிறவங்களாம் இருக்காங்க. அதனால் some students come from Chennai, சென்னையிலே வராங்க. ட்ரெயினில் வந்து வீட்டுக்கு வந்து கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு படிக்கணும் அவங்க. அதனால் எயிட் டு டென் கொடுத்துருக்கோம். ஸ்கூல் போகிற ஸ்டூடெண்ட்ஸும் காலேஜ் போகிற ஸ்டூடெண்ட்ஸும் லோக்கலி ஆஃபீஸ் ஒர்க் பண்ணுறவங்களும் ஆஃபீஸ்லேருந்து வந்தால் விட்டு கொஞ்சம் ரெஃப்ரெஷ் பண்ணிட்டு படித்து காட்டுங்க. ரொம்ப ரொம்ப comfortable and convenient timings eight to ten பார்த்துக்கோங்க. Page number one forty three, one forty four, one forty five சொன்னா இல்லையா, போர்டில் எழுதிருக்கேன். சரி, போன கிளாஸ் நடத்தினோம் இல்லையா, அதில் லாஸ்ட் சென்டென்ஸ் பார்க்கலாம். Once a family dash quarrelling among thems. அடுத்த சென்டென்ஸ் இந்த இந்த பேஜில் இருக்குது, ஒன் ஃபார்ட்டி ஃபோரில் இருக்குது. And now and now the family dash united. Once a ஃபேமிலினாலே singular தான். அதில் என்ன ட்விஸ்ட் அப்படின்னா, ஃபேமிலி ஒத்துமையாக இருந்தால் சிங்குலர், சண்டை போட்டுட்டாங்கன்னா ப்ளூரல். அப்போ சென்டென்ஸ் பாருங்கள். ஒன்ஸ் அ ஃபேமிலி குவாரலிங் வந்திருக்கு இல்லையா, அப்போ once a family were quarrelling among themselves, சண்டை போட்டுட்டா ப்ளூரல், டிஸ்யூனைட்டடாக இருக்காங்க. And now the family dash united, இப்போ ஃபேமிலி ஒத்துமையாக இருக்குது. அப்போ now the family lives united. அடுத்தது எ லாட் ஆஃப் கேட்டில், கேட்டில்னாலே ஆல்வேஸ் ப்ளூரல், பீப்புள் மாதிரி தான், எஸ்எல்லாம் இருக்காது. கேட்டில்னா கால்நடைகள்னு அர்த்தம். எ லாட் ஆஃப் கேட்டில் ப்ளூரல்ன்றதுனால ப்ளூரல் வர்பு போட்டிருக்கோம். இந்த சாப்டரே அதுதான், சப்ஜெக்ட்டுக்கும் வர்புக்கும் ஒத்து போகிறதா அக்ரி ஆகுதான்றது தான். சப்ஜெக்ட் சிங்குலர் சப்ஜெக்டாக இருந்தால் சிங்குலர் வர்ப் போட போகிறோம், ப்ளூரல் சப்ஜெக்டாக இருந்தால் ப்ளூரல் வர்ப் போட போகிறோம்.
A lot of cattle are grazing in our field. இதில் இந்த புக்லேயே உங்களுக்கு பேஜ் நம்பர் ஒன் ஃபார்ட்டி டூவில் எது எதெல்லாம் சிங்குலர், எது எதெல்லாம் ப்ளூரல், எது எதெல்லாம் சிங்குலராகவும் யூஸ் பண்ணலாம், ப்ளூரலாகவும் யூஸ் பண்ணலாம், எல்லாமே டீட்டெயிலாக கொடுத்துருக்கேன். அந்த லிஸ்ட்டை மனப்பாடம் பண்ணுங்க. கிராமரில் ஒரு fifty percent of the grammar போர்ஷனாவது மனப்பாடம் பண்ணுறதா இருக்குது. ரிமைனிங் ஃபிஃப்டி பர்சன்ட் தான் புரிஞ்சிக்கிறது. புரியுறதா? சரி. A lot of cattle are grazing in our field. அடுத்தது a lot of rain water. இந்த lot of பக்கத்தில் அன்கவுண்டபிள் வந்ததுன்னா சிங்குலர் verb, countable plural வந்தால் plural verb. A lot of cattle plural noun, அதனால் are grazing in our field. அடுத்தது a lot of rain water singular, அதனால் verb பக்கத்தில் எஸ் போடணும். நம்ம எல்லாருக்கும் லெவல் ஒன்லேயே சொல்லி கொடுத்துருக்கோம் third person singular present rule. அப்போது a lot of rain water, rain water uncountable singular, இப்போ have வராது, has வரும். A lot of rain water has been stored in containers. The government does not care for the M I G people. இந்த ஆர்கனைசேஷன், கவர்மெண்ட் இதெல்லாம் எப்பவுமே சிங்குலர் தான். The government does not care for the M I G people. Our class is on the first floor. கிளாஸ்ன்றது நம்ம கைண்ட்ஸ் ஆஃப் நவுனில் பார்த்துருக்கோம், கலெக்டிவ் நவுன், அப்போ singular. Our class is silent on the first floor. Our class is on the first floor and the boys in our class have done a mischief. முதல் சென்டென்ஸில் ஒரு பாதியில் கிளாஸ் சப்ஜெக்ட் சிங்குலர், அதனால் is வந்திருக்கு. அடுத்த பாதியில் சப்ஜெக்ட் வந்து the boys in our class, கிளாஸில் இருக்க பசங்க ப்ளூரல், அப்போ ப்ளூரல் வெர்பு. ப்ளூரல் வந்து நான் ஹேஸ் வராது, have வரும். And the boys in our class have done a mischief. அடுத்த sentence, our team has gone to the U K. Our டீம்ன்றது collective noun singular. Our team has gone to the U K and the players in our team. ஒரு ஆஃபில் சப்ஜெக்ட் வந்து our team, team singular collective noun. அடுத்த ஆஃபில் சப்ஜெக்ட் வந்து players in our team, டீமில் இருக்க பிளேயர்ஸ், அப்போ plural. The players in our team are playing for us. அடுத்தது ஃபுட்வேர்னாலும் செப்பல்ஸ்னாலும் ஒரே அர்த்தம் தான். ஆனால் ஃபுட்வேர் வந்து எப்பவுமே சிங்குலர் தான். ஒரே ஒரு ஜத செருப்பு இருந்தாலும் ஆயிரம் ஜத செருப்பு இருந்தாலும் இல்லை அறுந்து போன ஒரு செருப்பு இருந்தாலும் ஃபுட்வேர்னால் சிங்குலர், செப்பல்ஸ்னால் plural. Where is your footwear? சிங்குலர்ன்றதுனால is வந்திருக்கு. அடுத்து chappals, where are your chappals? செப்பல்ஸ்ன்றது plural, R வந்திருக்கு. ஃபுட்வேர்ன்றது சிங்குலர், is வந்திருக்கு. அடுத்த சென்டென்ஸ் பாருங்கள், வேர் are the scissors? சிசர்ஸ்னால் நம்மளுக்கு தெரியும், கத்திரிக்கோல்னு தெரியும். பிரிட்டிஷ் பீப்புளை பொறுத்த வரைக்கும் சிசர்னு சொல்ல மாட்டாங்க, சிசர்ஸ்னு சொல்லுவாங்க. Scissors, spectacles, pants, pyjamas, forceps. அவங்களுக்கு எது எதெல்லாம் ரெண்டு ரெண்டாக இருக்கும். இப்போ கத்திரிக்கோல் ரெண்டாக இருக்கு இல்லையா, அப்படி இருக்கு இல்லையா, ஸோ அது அவங்களுக்கு ப்ளூரல். கண்ணாடி ஸ்பெக்டக்கிள்ஸ் அவங்களுக்கு ப்ளூரல். அப்பாவோட pants plural, pyjamas plural. So அதுக்கெல்லாம் வெர்ப் என்ன வெர்ப் போடணும்? ப்ளூரல் வெர்பு தான் போடணும். அப்போ where are the scissors?
இப்போ ஒரே ஒரு கத்திரிக்கோல் பற்றி பேசணும். நம்ம தமிழ், நம்மளோட தாய்மொழி வந்து மதர் டங் வந்து தமிழ். அப்போ கத்திரிக்கோல் அப்படின்னு அர்த்தம்? சிங்குலர் நம்மளுக்கு. அப்போ ஒரு ஜத கத்திரிக்கோலை பற்றி பேசணும், அதை இங்கிலீஷில் சென்டென்ஸ் சொல்லணும். அப்போ என்ன பண்ணணும்? ஏ பேர் ஆஃப்னு ஒரு வேர்டு சேர்த்துக்கணும், வேறு இல்லை, ஏ பேர் ஆஃப்ன்ற ஒரு ஃப்ரேஸ் ஒன்று சேர்த்துக்கணும். அப்போது ஏ பேர் ஆஃப் சிசர்ஸ் அப்படின்னா சிங்குலர். சிங்குலர்னா அவர் பக்கத்தில் எஸ் வரணும், third person singular. A pair of scissors cost twenty rupees. காஸ்ட்ன்றதை நான் எஸ் சேர்த்து சொல்கிறேன், சரியா காதில் ப்ரொனன்சியேஷன் விழாது. இப்போ ஸ்பெல்லிங் சொல்கிறேன் பார்த்துக்கோங்க. C O S T S cost. A pair of scissors cost twenty rupees. Measles is infectious. மீசல்ஸ்ன்றது பக்கத்தில் இருக்க எஸ்ஸை பார்த்து ப்ளூரல் நினச்சிக்க போகிறீங்க. இது நேம் ஆஃப் எ டிசீஸ் இது. அப்போ singular. The measles, politics, physics, mathematics எல்லாம் இருக்கு இல்லையா? இதெல்லாம் எஸ்ஸை பார்த்து ப்ளூரல்னு ஏமாந்துடக்கூடாது. Measles is infectious singular. Politics அதே தான். பாலிடிக்ஸ் எஸ்ஸை பார்த்து ப்ளூரல் நினச்சிக்கூடாது. Politics is interesting to observe. அடுத்தது the police have rightly reached the spot. Police, army ரெண்டுமே எப்பவும் ப்ளூரல் தான். அப்போ ப்ளூரல் வந்ததுன்னா ஹேஸ் வராது, have. The police have rightly reached the spot. Every parent knows its importance. Every பேரண்ட்ன்றது singular. நீங்கள் தமிழ் அர்த்தம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பெற்றோரும் அப்படின்னா ஏதோ ப்ளூரல் மாதிரி தெரியும். ஆனால் பிரிட்டிஷ் பீப்புள் பொறுத்த வரைக்கும் ஈச் எவரிலாம் சிங்குலர் தான். அப்போ every parent knows its importance சிங்குலர்ன்றதுனால வர்போட S வந்திருக்கு, third person singular rule. Every father and every mother is responsible for it. இப்போ கவனிங்க சார், எவ்ரி பேரண்ட்னா சிங்குலர் புரியுது சார். ரெண்டு நவுனு அண்டு போட்டு சேர்த்தா ப்ளூரல்னு சொன்னீங்களே சார் ஒரு தடவை, இப்போ என்ன சார் மறுபடியும் கன்ஃபியூஸ் பண்ணுறீங்கன்னா? நான் கன்ஃபியூஸ் பண்ணல சார், இந்த லாங்குவேஜ் அந்த மாதிரி. இது எல்லாம் தாண்டி தான் இந்த இந்த கிராமரை கற்றுக்கணும். நம்ம இங்கிலீஷ் கற்றுக்காட்டா நஷ்டம் யாருக்கு? கிராமர் கற்றுக்காட்டா நம்மளுக்கா பிரிட்டிஷ் பீப்புளுக்கா? நம்மளுக்கு தான். So we are suppose to learn it with all its nuances. Nonsense சொல்ல சார், நுவான்சஸ் அதில் இருக்க சின்ன சின்ன விஷயங்கள்லாம் கூட புரிஞ்சுட்டு தான் அந்த கிராமரை கற்றுக்கணும். அப்போ every father and every mother and போட்டு சேர்த்தாலும் singular is responsible for it. Each father and each mother வந்தாலும் சிங்குலர் தான், is responsible for it. அடுத்தது she selected two colours but neither of the colour dash me. இந்த நைதர் ஆஃப் நன் ஆஃப் ஆஃப்னு வந்தாலே பக்கத்தில் ப்ளூரல் வரப்போகிறது. ஆனால் வேர்ப் வந்து நைதர் ஆஃபும் நன் ஆஃபும் சிங்குலர் வர்பும் எடுத்துக்கும், ப்ளூரல் வர்பும் எடுத்துக்கும். புரியுறதா? நம்ம டிட்டர்மினன்ஸில் பார்த்துருக்கோம். எய்தர் ஆஃப் வந்ததுன்னா சிங்குலர் வர்பு போடணும், நைதர் ஆஃப் நன் ஆஃப் வந்ததுன்னா ப்ளூரல் வர்பும் போடலாம், சிங்குலர் வர்பும் போடலாம். அப்போ she selected two colour but neither of the colours attract மீயும் correct, attracts மீயும் correct. ரெண்டு ஆன்சருமே கரெக்ட், எது வேணாலும் போட்டுக்கலாம். Either you or your friend இந்த எய்தர் ஆர் நைதர் நார் போட்டு சேர்த்தோம்னா, சென்டென்ஸை சேர்த்தோம்னா வர்புக்கு முன்னாடி என்ன சப்ஜெக்டோ அதுதான் கணக்கு. இப்போ இங்கே வர்புக்கு முன்னாடி என்ன சப்ஜெக்ட் இருக்கு பாருங்கள். Either you or your friend, அந்த டேஷ்ல தானே வேர்ப் வர போகிறது. வர்புக்கு முன்னாடி என்ன இருக்கு பாருங்க, your friend, third person singular. அப்போது comes, C O M E S, comes. Either you or your friend comes with me. அதே அர்த்தம் தான் அடுத்த சென்டென்ஸ் பாருங்க. இந்த மாதிரி எழுதினோம்னா either your friend or you. இப்போ வர்புக்கு முன்னாடி என்ன சப்ஜெக்ட் இருக்கு பாருங்க, யூ இருக்கு, the second person. அப்போது கம் தான் வரும், கம்ஸ் வராது. Either your friend or you come with me. ரெண்டு சென்டென்ஸ்க்கு ஒரே அர்த்தம் தான். Both you and your friend dash with me, இது வேற ப்ளூரல் ஆகிடுச்சு பாருங்க. போத்துன்னு போட்டோடனே ப்ளூரல் ஆகிடுச்சு. Both you and your friend come with me அல்லது both your friend and you come with me, எப்படி வேணால் எழுதலாம். ஸோ ஃபஸ்ட்டு சென்டென்ஸ்க்கு கம்ஸ், ரெண்டாவது சென்டென்ஸ்க்கு கம், மூணாவது சென்டென்ஸ்க்கு கம். ஞாபகம் வச்சுக்கோங்க. The students as well as the teacher have gone on to, இந்த as well as, together with, besides இந்த மாதிரி சில ப்ரிப்போசிஷன் கன்ஜங்ஷன்ஸ்லாம் இருக்குது. இதெல்லாம் வந்ததுன்னா இந்த as well asக்கு முன்னாடி, டுகெதர் வித்துக்கு முன்னாடி, இதுக்கெல்லாம் முன்னாடி என்ன நவுன் இருக்கோ அதுதான் கணக்கு. As well asக்கு முன்னாடி என்ன இருக்கு பாருங்க, ஸ்டூடெண்ட்ஸ் ப்ளூரல். அப்போ ப்ளூரல் அப்படி தான் போடணும். The students as well as the teacher have gone on to, have, has போடக்கூடாது, have. ஏன் as well as முன்னாடி ப்ளூரல் நவுன் இருக்குது, ஸ்டூடெண்ட்ஸ் ப்ளூரல். இதே அர்த்தம் தான் the teacher as well as the students. அப்போ இந்த இடத்துல as well as முன்னாடி என்ன இருக்கு பாருங்க, the teacher இருக்குது, சிங்குலர், தேர்ட் பர்சன் சிங்குலர். அப்போ have வராது, has வரும். ரெண்டு சென்டென்ஸ்க்கு ஒரே அர்த்தம் தான். டீச்சர் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே டூருக்கு போயிருக்காங்க, ஸ்டூடெண்ட்ஸ் டீச்சர் எல்லாருமே டூருக்கு போயிருக்காங்க. அர்த்தம் ஒன்று தான் ரெண்டு சென்டென்ஸ்க்கும். சென்டென்ஸ் எப்படி ஃப்ரேம் பண்ணுறோமோ அக்கார்டிங் டு that நம்ம வர்பை சூஸ் பண்ணணும், சிங்குலர் வர்பா ப்ளூரல் வர்பான்ட்டு. அடுத்தது ஸோ இந்த ரெண்டு சென்டென்ஸ் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு சென்டென்ஸ்க்கு have, ரெண்டாவது சென்டென்ஸ்க்கு ஹேஸ். அடுத்தது one of my sisters dash in Madras. என்னோட சகோதரிகளில் ஒருத்தி சென்னையில் வசிக்கிறார். ஸோ சிஸ்டர்ஸ் பார்த்து ஏமாந்து ப்ளூரல் நினச்சிட்டு லீவ் போடக்கூடாது. சிஸ்டர்ஸில் சப்ஜெக்ட், சிஸ்டர்ஸில் ஒருத்தி, ஒன் ஆஃப் my sisters, அப்போ சிங்குலர். சிங்குலர் வந்ததுன்னா அவர் பக்கத்தில் எஸ் வர போகிறது. One of my sisters lives in Madras. அடுத்தது the couple dash waiting here. கப்புள்னாலும் husband and ஒய்ஃப்னாலும் ஒரே அர்த்தம் தான். நீங்கள் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்னு எழுதினீங்கன்னா சென்டென்ஸில் ப்ளூரல் வர்பு, கப்புள்னு எழுதினீங்கன்னா singular verb. The couple is waiting for me. போன சாப்டரில் பேஜ் நம்பர் ஒன் ஃபார்ட்டி த்ரீல என் ஹஸ்பண்ட் அண்ட் என் ஒய்ஃப்னு ஒரு சென்டென்ஸ் கொடுத்துருப்பேன். அதுக்கு வேர்பு have, ஏன்னா ப்ளூரல் அது.
The couple is waiting here. அடுத்தது Siva is one of my students who dash in an M N C. இந்த அடுத்தடுத்து இருக்க ரெண்டு சென்டென்ஸ் பாருங்கள். ரெண்டு சென்டென்ஸ்க்கு மேலோட்டமாக பார்த்தா அர்த்தம் ஒரே மாதிரி இருக்கும். Siva is one of my student, சிவான்றவன் என்னோடய ஸ்டூடெண்ட்ஸில் ஒருத்தன் யார் எம்என்சியில் ஒர்க் பண்ணுறானோ அப்படின்னு அர்த்தம் வருதுன்னு வச்சுங்களேன். யார் எம்என்சியில் பணிபுரிகிறார்களோ அந்த என்னுடைய மாணவர்களில் சிவா ஒருவன் அப்படின்னு அர்த்தம் அதுக்கு. அப்போ சப்ஜெக்ட் எது? சிவா மாதிரி தோணும், ஆனால் கிடையாது. ரிலேட்டிவ் ப்ரோனன் இருந்ததுன்னா சென்டென்ஸில் ரிலேட்டிவ் ப்ரோனனுக்கு முன்னாடி என்ன சப்ஜெக்ட் இருக்கோ, அதான் என்ன நவுன் இருக்கோ, அந்த நவுன் சிங்குலராக இருந்தால் சிங்குலர் வெர்பு, ப்ளூரலாக இருந்தால் ப்ளூரல் வெர்பு. அப்போ Siva is one of my students, students plural இல்லையா? அப்போ ஹூ வந்து who students சம்மந்தப்பட்டது, ஸ்டூடெண்ட்ஸ்க்காக வந்திருக்கு. அப்போது ஸ்டூடெண்ட்ஸ் ப்ளூரல்ன்றதுனால ஒர்க்ஸ் வராது, work, W O R K, work. Siva is one of my students who work in an M N C. சரி சார், எம்என்சியில் நிறைய பேர் ஒர்க் பண்ணுறாங்க என் ஸ்டூடெண்ட்ஸில், அதில் சிவா ஒருத்தன் தான் எம்என்சியில் ஒர்க் பண்ணுறான், மீதி பேர் யாரும் எம்என்சியில் ஒர்க் பண்ணல, வேறு ஏதோ கம்பெனியில் ஒர்க் பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னோம்னா சிவா தானே சார் சப்ஜெக்ட்டு. அப்போ சிவா சப்ஜெக்டாக வந்தால் வர்போட எஸ் வரணுமே சார் அப்படின்னா, அப்போ சென்டென்ஸ் ஸ்ட்ரக்சர் எப்படி இருக்கணும் பாருங்கள். ஒன்லின்ற ஒரு அட்வர்ப் ஒன்று சேர்க்கணும். Siva is only one of my students who works in an M N C. புரியுறதா? ரெண்டு சென்டென்ஸ்க்கு ஒரே மாதிரி தான் இருக்கும் கன்ஜெக்ஷன். சிவா பற்றி மட்டுமே சொல்கிறோம் அப்படின்னா Siva is only one of my students. அப்போ இந்த ஹூ எதுக்காக வந்திருக்கு? சிவாக்காக வந்திருக்கு. அப்போ எப்படி தெரிஞ்சுக்கிறோம்? ஒன்லின்ற வேர்டு வரணும். புரியுறதா? Siva is only one of my student who works in an M N C. அடுத்தது last sentence, Ramu and Somu have gone out. ரெண்டு நவுன், ராமுன்னு ஒரு நவுன், சோமுன்னு ஒரு நவுன், ரெண்டு நவுன் அண்ட் போட்டு சேர்த்துருக்கோம். அப்போ Ramu and Somu have gone out, ரெண்டு நவுன் அண்ட் போட்டு சேர்த்தா ப்ளூரல் ஆகிடும். புரியுறதா? ரைட். ஸோ ஆன்சர்ஸ் பார்க்க போகிறீங்க. You are going to understand the chapter, நல்லா புரிஞ்சுக்க போகிறீங்க. ஏற்கனவே third person singular rule, be verb rule, am is are was were, have has do does எல்லாமே நம்ம லெவல் ஒன்ல பார்த்துருக்கோம். லெவல் டூ புக்ஸ்லேயும் ஃபஸ்ட் பேஜில் பேஜ் நம்பர் டூவில் கொடுத்துருக்கேன் அந்த லிஸ்ட்டை. ஸோ பின்னாடி நம்மளுக்கு ரிவிஷனில் இந்த சென்டென்ஸில் ஆன்சர் இல்லாமல் இருக்கும். அப்போ நீங்கள் இந்த மாதிரி புக்கெல்லாம் பார்த்து எழுதக்கூடாது, சொல்லக்கூடாது, ஸ்ட்ரைட்டாக ஆன்சர் எழுதிட்டு படித்து காட்ட போகிறீங்க. நம்மளோட timing evening night eight to ten. புரியுதா? இந்த எயிட் டு டென்ன்றது சில சமயம் மாறும். எனக்கு வெளியில் கிளாஸ் போடுறாங்கன்னு வச்சுக்கோங்க சென்னையில், அதை பேஸ் பண்ணி கிளா டைமிங் மாறும். எதுவானாலும் I shall inform you in advance. புரியுறதா? சரி, நெக்ஸ்ட் கிளாஸில் இதில் இன்னும் ஒரு சாப்டர் இருக்குது, சப்ஜெக்ட் அக்ரிமெண்ட்டில் தேர்ட் சாப்டர் இருக்குது. நெக்ஸ்ட் கிளாஸில் பார்க்கலாம். குட் நைட் சொல்லிடலாமா? Good night.